பழங்கால மதுரையில் அறிவழகன் என்ற எளிய அறிஞர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அறிவழகனின் வாழ்க்கை அவருடைய நம்பிக்கைகளுக்குச் சான்றாக இருந்தது. தினமும் காலையில் விடியும் முன் எழுந்து தீபம் ஏற்றி பிரார்த்தனையை தொடங்குவார். அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் அனைவரையும் அன்புடனும் மரியாதையுடனும் நடத்துவார். அவரது சிறிய வீடு எப்போதும் பயணிகளுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் திறந்திருக்கும். மேலும் தன்னிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ள அவர் ஒருபோதும் தயங்குவதில்லை. அதே ஊரில் மாணிக்கம் என்ற பணக்கார வணிகன் இருந்தான். மாணிக்கத்தின் வீடு ஆடம்பரங்களால் நிறைந்திருந்தது. மேலும் அவர் தனது பிரம்மாண்டமான விருந்துகளுக்கும் விலையுயர்ந்த ஆடைகளுக்கும் பெயர் பெற்றவர். இருப்பினும் அவரது செல்வம் அவரை ஆணவமாகவும் சுயநலமாகவும் ஆக்கி. ஓராண்டு இப்பகுதியில் கடும் வறட்சி நிலவியது. பயிர்கள் கருகி பலர் பட்டினி கிடந்தனர். அறிவழகன் தனக்கு சிறியதாக இருந்தாலும் தேவைப்படுபவர்களுக்கு உணவளிக்க சமூக சமையலறையை ஏற்பாடு செய்தார். தனக்கு கிடைத்த உணவை சேகரித்து பசித்தவர்களுக்கு உணவு சமைத்தார். மாணிக்கம் தனது செல்வத்தை பதுக்கி வைத்திருந்தார். அவர் தனது தானிய களஞ்சியத்தை பூட்டி தனது செல்வம் குறைந்து விடுமோ என்று பயந்து யாருக்கும் உதவ மறுத்தான். வறட்சி தொடர்ந்ததால் நிலைமை மோசமடைந்தது. ஒரு நாள் ஒரு முனிவர் அந்த ஊரின் வறட்சியை பற்றி கேள்விப்பட்டு தனது ஆலோசனையை வழங்க வந்தார். முனிவர் முதலில் சென்றது அறிவழகனின் அடக்கமான சமையலறைக்கு. பசித்தவர்களுக்கு உணவு பரிமாறும் அறிவழகனை புன்னகையுடன் பார்த்தார். முனிவர் அவரை ஆசீர்வதித்து, உன் அறம் எல்லா செல்வத்தையும் விட பிரகாசமாக பிரகாசிக்கிறது. இந்த இருண்ட காலங்களில் நீங்கள் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக இருக்கிறீர்கள் என்று கூறினார். அடுத்து முனிவர் மாணிக்கத்தின் மாளிகைக்குச் சென்றார். பூட்டிய தானிய களஞ்சியங்களையும் தன்னை சுற்றியிருந்த துன்பத்தை பற்றி வணிகரின் அலட்சியத்தையும் கண்டார். முனிவர் மாணிக்கத்தை அணுகி, உன் செல்வம் தேவைப்படுபவர்களுக்கு சேவை செய்யாவிட்டால் என்ன பயன்? உண்மையான செல்வம் தங்கத்தில் இல்லை, உங்கள் செயல்களின் நல்லொழுக்கத்தில் உள்ளது என்றார். அறம் என் கஜானாவை நிரப்பாது. செல்வத்தால் மட்டுமே என் வசதியையும் அந்தஸ்தையும் உறுதிப்படுத்த முடியும் என்று மாணிக்கம் கிண்டல் செய்தார். செல்வம் ஆறுதலை தரலாம், ஆனால் அறம் மரியாதையையும் அன்பையும் தருகிறது. மழை பெய்து வறட்சி நீங்கும் போது மக்கள் தங்களுக்கு உதவியவர்களை நினைவு கூர்வார்கள். உங்கள் செல்வங்கள் மங்கிவிடும், ஆனால் அறிவழகனின் கருணை என்றென்றும் போற்றப்படும் என்று முனிவர் பதிலளித்தார். முனிவரின் வார்த்தைகளின்படி மழை பெய்ய ஆரம்பித்தது. வாழ்க்கை மெதுவாக இயல்பு நிலைக்கு திரும்பியது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு அறிவழகன் மறைந்தபோது முழு நகரமும் அவரை அன்பான தலைவராகவும் நல்லொழுக்கத்தின் கலங்கரை விளக்கமாகவும் போற்றினர். இதைதான் சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அதாவது அறம் நான்கு பேர் முன் நமக்கு மேன்மையை தரும், நல்ல செல்வத்தையும் கொடுக்கும். இத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு எதுவும் இல்லை என்கிறார் திருவள்ளுவர்.